அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய ரேவதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மீனம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி மீனம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய மீனம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மேலும் ரேவதி நட்சத்திர நண்பர்களோட அதிபதி புதன் பகவான் மற்றும் மீனம் ராசி நண்பர்களோட அதிபதி குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே சமயம் வந்து இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒவ்வொரு வார வியாழக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. ஆனால் தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயில் வந்து அந்தளவுக்கு வந்து நிறைய இடத்துல இல்லாத காரணத்தினால உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ மாலையிலையோ வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாலே இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ நம்மளுடைய ரேவதி நட்சத்திர நண்பர்களுடைய அதிபதி வந்து புதன் பகவானுங்க. ஸோ பொதுவாக புதன் பகவான் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பேச்சோட அதிபதிங்க. இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு இருக்கின்ற திறமை மூலமாக நீங்கள் வந்து எளிதாக அந்த பிரச்சனையை வந்து சமாளிச்சுட்டு வரக்கூடிய தன்மை உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நிச்சயமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ இந்த பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான லாபஸ்தானமான மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் நம்மளுடைய புதன் கிரகம், அதாவது உங்களுடைய நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருந்துட்டு இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு மார்க்கெட்டிங் துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் இருக்கின்ற துறைகளில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ சூரியன் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு நல்ல கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் ஒரு கவர்மெண்ட் செக்டரில் ஜாபில் போயிட்டு ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சுக்கிரன் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அவரு கூட கலவையாக வந்து நம்மளுடைய செவ்வாயும் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக தான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நீங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ புரோக்கரேஜ் கமிஷன் துறையில் இருப்பீங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் வந்து இரண்டு பார்ட்டிங்களுக்கு வந்து லேண்ட் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி சமயங்களில் வந்து உங்களுக்கு கமிஷன் கொஞ்சம் நல்லபடியாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து பங்கு சந்தையில் நீங்கள் வந்து மீடியேட்டராக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி மீடியேட்டராக இருக்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுக்கு வந்து கமிஷன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் சுக்கிரன் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து சின்னதாக ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணணும், அதாவது ஒரு துணி கடை மாதிரி ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணணும், அல்லது வந்து பியூட்டி சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி வைக்கணும், அல்லது ஒரு ஃபேன்சி ஸ்டோர் ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு ஓன் ஓன் சின்ன பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து ராகு வந்து உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சோம்பல்தனம் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. உதாரணத்துக்கு இன்றைக்கி நீங்கள் ஒரு ஒர்க் வந்து ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால அந்த ஒர்க் வந்து உங்களால் ஃபினிஷ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத ட்ரை பண்ணுங்கள். எல்லா நாளும் வந்து நீங்கள் எந்த ஒரு ஒர்க்கு கையில் எடுத்தீங்க அப்படின்னாலும் அந்த ஒர்க்கை கண்டிப்பாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் நல்லபடியாக வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கையில் எடுத்த நல்ல விஷயங்கள் அனைத்துமே வந்து அன்றைக்கி எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே முடிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா ராகு வந்து நம்மளுடைய தலையில் அமர்ந்திருக்காரு, ராசியில் அமர்ந்திருக்காரு அப்படின்னு கூடிய காரணத்தினால இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடுச்சு அப்படின்னாலும் ஒரு சில அன்பர்களுக்கு மட்டும்தாங்க, எல்லாருக்குமே கிடையாது. உங்களுக்கு சிறிதளவில் வந்து தலைவலியோ அல்லது காய்ச்சலோ அல்லது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு கூடிய நல்ல காரணத்தினால்தான் வந்து உங்களை உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு அவ்வப்போது வந்து வழிபாடு பண்ணிட்டு வர சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் கோயில்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இந்த மாதம் மட்டுமல்லாது இனி ஃபியூச்சரில் வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் கேது வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலச ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கொஞ்சம் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு இருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போது உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் இனிமேல் அதாவது கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் இருக்கின்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போது இந்த நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அமைதியாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்கள் கணவன் மனைவியாக இருந்து இப்போ நீங்கள் பிரிஞ்சு போய் கூட வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ கேது வந்து உங்களுடைய ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய மற்றொரு காரணத்தினாலையும் இது வந்து கலசர ஸ்தானம் மற்றும் திருமண ஸ்தானத்தையும் குறிக்கக்கூட ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கு வந்து நடைபெறவிருக்கும் திருமணம் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி காலதாமதங்கள் மற்றும் உங்களுக்கு இப்போ வரவிருக்கும் பிரச்சனைகள் அனைத்திலுமே நீங்கள் உங்களை வந்து காப்பாற்றிக்கணும். அதே மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரி வந்து கரெக்டான சமயத்தில் திருமணம் நடக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து உங்களை அவ்வப்போது வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு கடவுளை நம்பி கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்துமே அந்தந்த சமயத்தில் கரெக்டாக நடைபெறுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. நீங்கள் இப்போ எந்த ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகுறீங்க அப்படின்னாலும் உதாரணத்துக்கு முக்கியமாக வந்து பண விஷயத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து இந்த பிஸ்னஸில் நாங்கள் வந்து பணத்தை முதலீடு பண்ணோம், எங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ மற்றவங்களுக்கு ஒரு பிஸ்னஸில் லாபம் வருது அப்படின்னா அதே பிஸ்னஸ் உங்களுக்கும் லாபம் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும், முக்கியமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும், ஒரு தடவை எந்த ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ நீங்கள் உங்களுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இப்போ தேவையில்லாமல் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஏழரை சனியோட தாக்கத்தில் இருக்கீங்க இல்லைங்களா, அதனால் வந்து ஒரு சிலருக்கு வந்து இப்போ உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக மாறுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும், இப்போ நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் முடிஞ்ச மெடிசன்ஸ் வந்து கரெக்டான சமயத்தில் நீங்கள் பர்ஃபெக்டாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய உடல் நலத்தில் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக அதாவது எட்டாவது வீடுன்றது வந்து ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை குறிக்கும். ஆறாவது வீடு சத்ரு ஸ்தானத்தை குறிக்குங்க. ஸோ ஆல்ரெடி வந்து நம்மளுடைய குரு பகவான் உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ உங்களுக்கு என்னதான் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டது அப்படின்னாலும் நீங்கள் அதுக்குண்டான மெடிசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லபடியாக ரெக்கவரி ஆவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக அயல்நாட்டுக்கு போயிட்டு நல்ல உத்தியோகத்தில் ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தனி இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்றபடி வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஜாப்ல வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் வந்து ஏழரை சனியுடைய முதல் சுற்றுன்னு சொல்லக்கூடிய விரை சனி காலத்தில் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இப்போ நல்லா தெரியுது இது விரை சனி காலம் அப்படின்னு கூடிய காரணத்தினால தேவையில்லாத விரை செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அனைத்து செலவிலையுமே சரிங்களா, இப்போ நீங்கள் வந்து பணத்தை செலவிடுவதற்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வந்து கிளியராக யோசிச்சுட்டு செலவு பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையற்ற விரை செலவுகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பர்த் சார்ட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி ரேவதி நட்சத்திர.